என் உயிரிலும் மேலான ஜோதிட ஆன்மீக பெருமக்கள் அனைவருக்கும் ராமநாதபுரத்திலிருந்து டாக்டர் ஆர் தனசேகரனின் அன்பான வணக்கங்கள். உலகெங்கும் இருந்து இந்த அஸ்ட்ரோ டிவி ஆர்எம்டியை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய என் இனிய தமிழ் நெஞ்சங்களே, உங்கள் அனைவருடைய இல்லங்களிலும் மகிழ்ச்சியும் சந்தோஷம் பெருகட்டும், அன்பும் ஆனந்தமும் நிலைத்திருக்கட்டும். இந்த அற்புதமான தருணத்தில் உங்களோடு பயணிப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். நிறைய பேர்ட்டிருந்து வரக்கூடிய கேள்விகள், நாம் யாரா இருந்தாலும் மேசத்திலிருந்து மீனம் வரை இந்த பன்னிரெண்டு ராசியில தான் ஏதாவது ஒரு ராசியில பிறந்திருப்போம். அதில் எந்த மாற்றமும் இல்லை இல்லை இல்லை. இந்த பன்னிரெண்டு ராசியில பிறந்த நாம இந்த இருபத்தி ஏழு நட்சத்திரம் ஏதாவது ஒரு நட்சத்திரத்தில் மட்டும்தான் பிறந்திருப்போம். அதுலேயும் மாற்றம் இருக்கானா? இல்லை. இந்த பன்னிரெண்டு ராசியிலையும் இருபத்தி ஏழு நட்சத்திரத்திலையும் பிறந்திருக்கோம் இல்லையா? நமக்கு பிரச்சனைகள் வருவதற்கான காரணம் என்ன? சில பேர் எனக்கு திருமண வாழ்க்கையே வேண்டாம், நான் இப்படியே இருந்துட்டு போயிடுறேன் அப்படின்னு சொல்லக்கூடியவங்களும் இருக்காங்க. ஏன் அப்படி ஒரு வெறுப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க சொல்லக்கூடிய வார்த்தைகளை பார்த்தீங்கன்னா, திருமணம் ஆகிய பிறகு நான் ஒவ்வொருத்தருக்கும் பதில் சொல்லணும், இப்படியெல்லாம் பல சிக்கல்கள் இருக்குது. அதனால் அந்த வாழ்க்கையில் எனக்கு ஒரு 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 ஈடுபாடு இல்லை. ஒரு வீட்டிலலாம் பார்த்தீங்கன்னா முப்பத்தஞ்சு வயசு ஏறி அந்த குழந்தைங்க சம்பாதிக்கிறாங்க, வேலை பார்க்குறாங்க. ஆனால் அவங்க திருமணம் பண்ண விரும்பலை. முப்பத்தஞ்சு வயசாச்சு. அந்த அம்மா ரொம்ப வருத்தப்படுறாங்க. அந்த குழந்தைங்களை கூட்டிகிட்டு வரேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, கூட்டிகிட்டு வாங்கன்னு சொல்லியாச்சு. பார்க்குறோம், அந்த குழந்தைங்களுக்கு திருமணம் பண்ணுறதுக்கான பயம்.
இந்த பயம் எப்படி வந்திருக்கு அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, அவங்க இருக்கக்கூடிய விஷயத்திலேயே பெரிய விஷயம் என்னன்னா, திருமணம் பண்றதுக்கு பயம் வந்ததுக்கான காரணம் எப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, அவங்ககிட்ட அவங்களுடைய சித்தி, வணக்கம் வணக்கம் ஐயா அருண்குமார் வணக்கம், சின்னச்சாமி ஹாய் வணக்கம் ஐயா. அவங்க சித்தி, அதாவது வந்து அவங்க அம்மாவோட கூட பிறந்தவங்க, அடிக்கடி அவரோட சண்டை போட்டுட்டு இவங்க வீட்டுக்கு வந்துடுறாங்க. இந்த பிரச்சனை தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கு. அப்ப அவரை அடிச்சு போட்டாரு, எனக்கு கையில வீங்கி போச்சு, காலில் வீங்கி போச்சு அப்படி இந்த பிரச்சனைகளை இந்த குழந்தைகள் பார்த்து பார்த்து வளர்றாங்க. அப்ப நாம திருமணம் பண்ண பிறகு நாமும் இப்படித்தானே இருப்போம், நமக்கு வரக்கூடிய கணவனும் இப்படித்தானே அடிப்பான், இப்படித்தானே பிரச்சனை பண்ணுவாங்கிற மாதிரி எண்ணங்கள் அவங்களுக்கு வந்துருச்சு. அப்பதான் திருமணமே வேணாம், திருமண வாழ்க்கையே எனக்கு வேண்டாங்கிற முடிவுக்கு அந்த குழந்தைங்க வர்றாங்க. அதுக்கப்புறம் அவங்க அம்மா இங்கே கூட்டிகிட்டு வந்த பிறகு அவங்களுக்கு சில விஷயங்களை எடுத்து சொல்லி, எல்லாரும் அப்படி இல்லை, எத்தனையோ கணவன் மனைவி சிறப்பாக இருக்காங்க, ஜாதகத்தை பார்த்து சரியாக சேர்த்தோம்னா பிரச்சனை இருக்காது பாப்பான்னு சொன்னதுக்கப்புறம் அந்த இரண்டு குழந்தைகளுக்கும் திருமணம் நடந்தது. பாக்கியம் நம்மக்கிட்ட வந்து நாம் செஞ்சு வச்சதுல நம்ம பெருமைப்படுறோம், சந்தோஷப்படுறோம், அந்த இறைவனுக்கு நன்றி சொல்கிறோம். அந்த இரண்டு குழந்தைகளுமே முப்பத்தெட்டு வயசு முப்பத்தி அஞ்சு வயசுலேருந்து திருமணம் பண்ணாங்க. அதை ரொம்ப அவங்கள்ட்ட நிறைய பேசி அவங்க அம்மா ரொம்ப ஆதங்கப்பட்டு சொன்னாங்க, எனக்கு பின்னாடி இந்த குழந்தையோட எதிர்காலம் என்ன, திருமணமே வேணான்னு சொல்கிறாங்களே அப்படின்னு. அப்புறம் அதை நம்ம சரி பண்ணி அந்த திருமணம் பண்ணி வச்சோம். அந்த குழந்தைகள் திருமணம் பண்ணிட்டாங்க. திருமணம் பண்ண வேண்டாம்ங்கிற நிலைக்கு நாம் தள்ளப்படுவதற்கு இதுவும் ஒரு காரணமா இருக்கு இல்லையா? அப்போ ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒரு பிரச்சனை இருக்கு. ரஞ்சித், ஒரு வருஷமா வேலை இல்லை, எப்ப வேலை கிடைக்கும், ஃபாரின்ல வேலை கிடைக்குமாங்கிற எண்ணம் உங்களுக்கு இருக்கு. பொதுவா ஃபாரின் வேலைக்கு போகணும் அப்படின்னா, வெளிநாடு வேலைக்கு போகணும்னா நமக்கு பன்னிரெண்டாம் இடம் சப்போர்ட் பண்ணணும், ஒன்பதாம் இடம் சப்போர்ட் பண்ணணும். அது சப்போர்ட் பண்ணால் தான் நம்ம அந்த வேலைக்கு போக முடியும். நம்ம ஜாதகத்துல சரியில்லாத தசா புத்திகள் நடக்குது அப்படின்னா அந்த காலகட்டத்தில் சில தடை தடங்களை நம்ம கொடுத்துருவோம். அதையும் மாற்றி தான் நம்ம போகணும். அப்போ இந்த காலகட்டத்தை நம்ம கணிப்பதற்கு ஜாதகத்தை வலுவாக நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். பக்கத்தில் இருக்கவங்கள்ட்ட பாருங்கள், இல்லைன்னா வாட்ஸ்அப் அனுப்புங்க, பார்ப்போம். ஆனால் வேலை வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும். சிம்மத்துக்கு சிறப்பாகவே இருக்குது. குருவும் பதினொன்றுக்கு வரப்போகிறாரு, ரொம்பவே நல்லாயிருக்கும். கண்டிப்பாக வேலை கிடைச்சிடும், அதில் எந்த மாற்றமும் இல்லை.
ரெண்டு மூணு நாலு அஞ்சு. பொதுவாக புதுக்கோட்டை ஐயா, எனக்கு எப்போது திருமணம்? சொந்தத்தில் அந்நியத்தில். ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, நம்முடைய திருமணம் நடப்பதற்கு ரொம்ப முக்கியமான இடம் ஏழாம் இடம், லக்னாதிபதி. இந்த லக்னாதிபதி ஏழாம் இடம் எந்த வகையில் அமைந்திருக்கு, அதை வச்சு தான் நமக்கு திருமணம் அமையக்கூடிய வாய்ப்பு அமையும். பொதுவாக நம்ம என்ன சொல்லுவாங்கன்னா, எந்த திசையில் அமையும், எங்கிருந்து வரும், யார் மூலமாக வரும் அப்படிங்கிற கேள்விகள்லாம் நிறைய பேர்கிட்ட இருக்கும். நீங்கள் திருமணம் அமையணும் அப்படின்னா அதற்கான திசா புத்திகள் நமக்கு நடக்கணும் இல்லையா? அது மாதிரி அது அந்த திருமண வாழ்க்கையை அனுபவிக்கக்கூடிய பாக்கியம் நம்ம ஜாதகத்தில் இருக்கணும். அதுக்கு லக்னாதிபதி பலம் பெற்றிருக்கணும். கண்டிப்பாக உங்களுக்கு திருமண காரியம் கைகூடி வரும். வரக்கூடிய குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் கண்டிப்பாக திருமணம் நடக்கும். அதில் எந்த சந்தேகமும் இல்லை. நீங்கள் அடிக்கடி ஒரு தடவையாவது திருச்செந்தூர் போயிட்டு வாங்க, ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஏழாம் இடத்துல செவ்வாய் சனி இருந்தாலே திருமணத்தை தாமதப்படுத்தும். அதில் என்ன சந்தேகம் இருக்கு? அப்போது அடிக்கடி விநாயகரை சுற்றி தேங்காய் உடைக்கிறது, திருச்செந்தூர் போயிட்டு வர்றது உங்கள் திருமண வாழ்க்கையில் மகிழ்ச்சியை கொடுக்கும். பன்னிரெண்டுல சூரியன் ராகு. ம் பன்னெண்டாம் இடம் தான் படுக்க சுகம். எனக்கே இப்போ தூக்கம் வருது. நான் இப்போ இப்படியே இருந்திருந்து பேசிட்டு லேட்டாக பதினோரு மணி பன்னெண்டு மணி போய் தூங்குறது, தூக்கம் கெடுறதுனால ரெண்டாவது வந்து காலைல எந்திரிக்க முடியல, டயர்ட்னஸ் டயர்டாகவும் இருக்குது. நிறைய யூடியூப்ல என்னால் பேசணும்னு ஆசை, நிறைய வீடியோலாம் பதிவு பண்ணி போடணும்னு நினச்சி அதை பதிவு பண்ணணும் போடணும், அதுக்கு டைமிங் சரியாக வரணும், உடம்பு ஒத்துழைக்கணும், நிறைய விஷயங்கள் இருக்குது. இருந்தாலும் கூட உங்களோட பேசணும், பல உங்களோட சில விஷயத்தை நம்ம ஷேர் பண்ணணுங்கிறத நான் ரொம்ப விரும்புகிறேன். அதனால தான் நான் வந்து அப்பப்போ கொஞ்ச நேரம் பேசிட்டு போயிடலாம்னு நம்ம நினைக்கிறது. நிறைய பேர் நினைப்பாங்க யூடியூப்பில் பேசுகிறாங்க, இதில் நிறைய அவங்களுக்கு பணம் வரும் காசு. அதெல்லாம் கிடையாதுங்க. எனக்கு ஜோதிடம் பார்த்தா போதும். ஜோதிடம் பார்க்கக்கூடிய மக்கள் வரக்கூடிய மக்களை பார்த்தா போதும். யூடியூப்பில் பெரிய பணம் வருவதற்காகலாம் நம்ம இங்கே பேசுறது இல்லை. நம்ம யாருங்கிறது தெரியணுங்கிறதுக்காக தான். நம்ம கூட ஒரு யூடியூப் சேனல் இருந்தால் நம்ம கருத்துக்களை மக்களோடு பகிர்ந்துக்கலாம், அவங்களோட பேசிக்கலாம், அவங்களோட என்ன ஏதுங்கிற விஷயத்தை நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதுதான் ரொம்ப முக்கியம் இல்லையா? வேலை எப்போ கிடைக்குன்னு கேட்டிருக்கீங்க. வேலை வாய்ப்பு அப்படிங்கிறதுங்க ஐயா, ஒரு ஜாதகத்தை பொறுத்தளவில் பத்தாம் இடம் தான் வேலை. இந்த பத்தாம் இடம் தான் கர்மஸ்தானம், ஜீவனஸ்தானம் சொல்லுவோம். அந்த கர்மஸ்தானம் எப்படி இருக்கிறது? இப்போ நீங்கள் நான் வந்து இப்போ இதை வந்து யூடியூப்பில் வந்து உங்களை பார்த்து பேசுகிறேன். இதில் நீங்கள் லைக் போடுறதுனாலையோ இதுனாலையோலாம் எங்களுக்கு ஒரு பெரிய பணத்தெல்லாம் அவங்க கொடுத்துட போகிறதில்ல. யூடியூப்பில் பேசணும் அப்படின்னா நீங்கள் லைக் போடுறதோ சப்ஸ்கிரைப் பண்ணுறதோ எங்களுக்கு கொஞ்சம் இம்ப்ரெஸ் ஆகும். இன்னும் கொஞ்சம் பேசலாம், நமக்கு நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்காங்க, லைக் பண்ணியிருக்காங்க அப்படின்னு. இப்போ எவ்வளவோ பேர் ஜோதிடம் கேட்குறாங்க இல்லையா, ஆனால் ஒரு லைக் கூட போட மாட்டாங்க. அவங்களுக்கு தேவை வரணும், ஏதாவது கேட்டு ஓடிடுவாங்க, அவங்க கதை முடிஞ்சுன்னா ஓடிடுவாங்க. இன்னொரு விஷயம் என்னென்னா, ஒரு ஜாதகத்தை எடுத்து நம்ம அதை ஆய்வு செய்யணும் அப்படின்னா அந்த ஜாதகத்தில் இருக்கக்கூடிய டேட்டா பொறுத்து டைம், அவங்க எந்த ஊரில் பிறந்தாங்கிறதெல்லாம் சிஸ்டத்தில் போட்டு கணிக்கணும். கணிச்சு பார்த்து அதற்கப்புறம் அதில் என்ன தசாபுத்தி நடக்குது, என்ன செய்யலாம் அப்படிங்கிறத கொஞ்சம் பார்த்து சொல்லணும். இப்போ நீங்கள் லைவில் வரும்போது நான் என்னால் முடிஞ்சது சொல்லணும் அப்படிங்கிற போது நான் டக்கு டக்குன்னு சொல்லணுங்கிற போது அப்படி தான் சொல்ல முடியும் இல்லையா? அப்படி நீங்கள் பார்க்குற போது நீங்கள் பக்கத்தில் இருக்கிற ஒரு நல்ல சோசியரை பார்த்து இதை ஆய்வு பண்ணணும். ரெண்டாவது, அப்படி இல்லைன்னா வாட்ஸ்அப்பில் நீங்கள் இதை வந்து அனுப்பி பார்த்துக்கலாம். தொண்ணூத்தஞ்சு தொண்ணூற்றேழு முப்பத்தஞ்சு நாற்பத்தொன்னுங்கிற நம்பரில் நீங்கள் பண் அனுப்பி பார்த்துக்கலாம். இன்னொரு விஷயம், நிறைய பேர் பார்த்தீங்கன்னா வீடு கட்டியிருக்கேன், வீட்டை விற்கணும் போல இருக்குது, என்னால் பொருளாதாரத்தை மேனேஜ் பண்ண முடியலை. இன்னும் சில பேர் பார்த்தீங்கன்னா திருமணம் பண்ணணுங்கிற ஆசை இருக்குது, ஆனால் திருமணம் பண்ணவே பிடிக்கல. திருமணம் பண்ணியாச்சு, வாழ்க்கை இனிக்கலை, வாழ்க்கை பொருளாதாரமே போராட்டமாக இருக்குது. நான் கடந்து வந்துருவேனா, கடந்து வரக்கூடிய வாய்ப்பு என் ஜாதகத்தில் இருக்கா, அதற்கான விஷயங்களாவது நமக்கு கிடைக்குமா அப்படின்னு கேட்கக்கூடியவங்களும் நிறைய இருக்கும். நமக்கு நடக்கக்கூடிய செவ்வாய் தசை, ராகு தசை, சனி தசை, இதில் நமக்கு பாதகமான சூழ்நிலை நடக்குதா, அதற்கு தகுந்த மாதிரி நம்ம என்ன பண்ணிக்கிட்டா நம்ம வாழ்க்கை மாறும் அப்படிங்கிற எண்ணமும் நமக்கு இருக்கு. இன்னும் நிறைய பார்த்தோம் அப்படின்னா பொருளாதார ரீதியாக பாதிக்கப்படக்கூடியவங்க நிறைய பேர் இருக்கும். ஏன்னா வேலை அமையலை, அமைஞ்சாலும் அது தகுந்த அளவுக்கு நமக்கான சம்பளம் கிடைக்கல. அந்த சம்பளம் கிடைக்காத போது நம்ம அந்த வேலையை ஏன் பார்க்கணும்னு தோணுது. நம்ம பிரச்சனைகளை சால்வ் பண்ணணும்னா பணம் வேணும், பணம் வேணும்னா வேலை வேணும். இந்த வேலை நமக்கு கிடைக்கலைங்கிறதுக்கான காரணமே நம்ம ஜாதகத்தில் பத்தாம் இடம் தான். பத்தாம் இடம் பலகீனமாகவோ பலம் இழந்தோ இருக்கிற போது நமக்கு வேலை வாய்ப்பு அமைறதில்லை. பொருளாதாரத்தில் நம்ம அடுத்த இடத்தை நோக்கி போக நம்மளால பயணிக்க முடியாமல் போயிடுது. வேலை வாய்ப்பு சரியா அமையலைன்னா ஜீவனஸ்தானம் சொல்லக்கூடிய பணம் நமக்கு கிடைக்கிறது இல்லை. பணம் நமக்கு கிடைக்கலைன்னா நம்ம அடுத்த கட்டத்தை நோக்கி பயணிக்கக்கூடிய பயணமே சிறப்பாக இருக்காது.
ஒவ்வொரு தடவையும் நம்ம ஒவ்வொரு இடத்த நோக்கி நம்ம ஓடிக்கிட்டே இருக்கோம் இல்லையா? பொருளாதாரத்துக்காக, காசுக்காக, பணத்துக்காக. பணம் கிடைக்கணும், காசு கிடைக்கணும், ஏதாவது ஒரு விஷயத்தில் நம்ம வாழ்க்கையில் முன்னேறணும், பொருளாதாரத்தில் முன்னேறணும், அடுத்த கட்டத்தை நோக்கி பயணிக்கிறதுக்கு நமக்கு கடவுள் ஏதாவது ஒரு வழியை காட்டணும் எல்லாரும் சிந்திப்போம். அந்த வழி கிடைக்குதா கிடைக்கலையாங்கிறது வேற. ஆனால் அதுக்காக போராடுறோம்ல. அந்த போராட்டத்தை கடந்து செல்வதற்கு தான் நான் சொல்லுவேன் அடிக்கடி, ஒன்று ஐந்து ஒன்பது பலமாக இருந்தால் வாழ்க்கையில் ஜெயிச்சிருவோம். இந்த ஒன்று அஞ்சு ஒன்பது பலமற்று போனால் வாழ்க்கையில் பெரிய சோதனைகளை சந்திக்கிறோம். கடந்து வரக்கூடிய பாதைகளுக்காக நம்ம போராடுறோம், பொருளாதாரத்துக்காக நம்ம போராடுறோம், வாழ்க்கையில் நமக்கு ஏதாவது நல்லது நடந்துடாதா அப்படின்னு நம்ம ஓடிட்டு இருக்கோம். நல்லது நடக்கலைனாலும் வருத்தமாக இருக்கு, நல்லது நடந்தால் மகிழ்ச்சியாக இருக்கு. இந்த நல்லது நடக்கணும் அப்படின்னா அந்த பூர்வ புண்ணியங்கிற இடமும் நமக்கு சப்போர்ட் பண்ணணும். அந்த பூர்வ புண்ணியங்கிற இடம் நம்ம ஜாதகத்தில் ஐந்தாம் இடம். அதுதான் நம்ம குலசாமின்னு சொல்லுவோம், குலதெய்வம்னு சொல்லுவோம். அந்த பூர்வ புண்ணியம் நமக்கு கொடுக்கக்கூடிய விஷயம்தான் நமக்கு நடக்கக்கூடிய கடுமையான பிரச்சனை தப்பிக்கிறதுக்கான வாய்ப்பை கொடுக்கும். அந்த பூர்வ புண்ணியங்கிற ஐந்தாம் இடம் கெட்டு போய் இருக்கிற போது, முன்னோர்களுடைய ஆசீர்வாதமோ குலதெய்வத்தினுடைய ஆசீர்வாதம் கிடைக்காத போதுதான் நாம் நிறைய போராட்டங்களை சந்திக்க வேண்டிய வாய்ப்புக்கு தள்ளப்படுகிறோம். அப்போ நம்ம ஜாதகத்தில் இந்த ஐந்தாம் இடம் நன்றாக இருக்கிறதா, ஒன்பதாம் இடம் பலமாக இருக்கிறதா, இது சிறப்பாக இருந்தால் நம்ம வாழ்க்கையில முன்னேறிடுவோமே. அப்போ இந்த இரண்டு இடங்கள்லையும் என்ன கிரகங்கள் இருக்கு, இந்த இரண்டு இடத்துடைய அதிபதிகள் எப்படி இருக்காங்க, அதை கவனமாக ஜாதகத்தில் எடுத்து பார்த்தோம்னா நம்ம வாழ்க்கையில ஜெயிச்சிருவோம். நிறைய பேர் நம்ம வந்து ஜாதகம் பார்ப்பது நமக்கு சரியா தவறா அப்படிங்கிற ஒரு பக்கம் இருந்தாலும், திசா புத்திகள் நடக்கிறதே, இந்த திசையில இதை செஞ்சா நல்லதா, இதை செய்யலாமா, இதை செய்யக்கூடாதா, நிறைய விஷயம் அதில் இருக்கு. ஜாதகம் நம்ம எல்லாரும் பார்க்குறோம், அதில் சரியான முறையை கையாளுறோமானா இல்லை. சில பேர் திருச்செந்தூர் போனால் சரியாங்கிறாங்க, சில பேர் பழனிக்கு போனால் சரியாங்கிறாங்க, சில பேர் அழகர் கோயிலுக்கு போனால் சரியாங்கிறாங்க. நம்ம ஜாதகத்தில் ஐந்தாம் இடம் என்ன சொல்லுது? ஐந்தாம் இடம் தானே குலசாமி, குலதெய்வம். அந்த ஐந்தாம் இடத்தை சரி பண்ணிட்டு நம்ம எந்த கோயிலுக்கு வேணாலும் போகலாம். இந்த ஐந்தாம் இடம் குலதெய்வங்கிற இடத்த நம்ம சரி பண்ணாமல் நம்ம எந்த கோயிலுக்கு போனாலும் நமக்கு அது சிறப்பான பலனை தர்றது இல்லை, தரப்போகிறதும் இல்லை. ஆக ஒரு ஜாதகத்தில் வாழ்க்கையில இந்த ஐந்தாம் இடம் என்ன வேலை செய்யுதோ அதுதான் நம்ம வாழ்க்கையில வாழ்வாதாரத்தில் நம்மளை உயர்த்துங்கிறதுக்கு ரொம்ப முக்கியமான பாயிண்ட் அது.
நம்ம ஜாதகத்தில் ஒன்பதாம் இடம் பலமாக இருக்கிற போது கண்டிப்பாக மாலை, மரியாதை, அந்தஸ்து, கௌரவம் அப்பாவுக்கும் கிடைக்கும், நமக்கும் கிடைக்கும். அந்த கௌரவமான அடிப்படையில் நம்ம பயணமும் போயிடும். அது இல்லாத போது அந்த பயணமும் கிடைக்கல, அந்த பயணத்தை நோக்கி நம்ம பயணிக்கவும் முடியலை. என்ன செய்ய முடியும்? காலம்தான் பதில் சொல்லணும். அப்போது அந்த ஒன்பதாம் இடத்துல ராகு கேது செவ்வா, ராகு கேது சூரியன், சனி ராகு செவ்வா, இப்படி இருக்கக்கூடிய ஜாதகத்தை நான் நிறைய பார்த்துருக்கேன். தகப்பனார் வழிகள் பூர்வ புண்ணியத்தில் சிறப்பாகவே இல்லை, நிறைய அடி வாங்கியிருக்காங்க. ஒன்பதாம் இடத்து அதிபதியும் கெட்டு போய் ஒன்பதாம் இடத்துல பாவக்கிரகங்கள் மூணு நாலு கிரகங்கள் சேர்ந்து போய் கூட்டணி போட்டால் அப்பாவளி பூர்வீகம் அவர்களுக்கு எந்த வகையிலும் நல்ல விஷயத்தை செய்யலை. நிறைய விபத்துக்கள், கண்டங்கள், அப்பாவளி பூர்வீகத்தில் பெரிய பாதிப்புகள், பலமான யோக பாக்கியம் கிடைக்காத நிலை, இதெல்லாம் இருக்கு. இதையெல்லாம் கடந்து போகணும்னா அவங்க நிறைய போராட்டமான வாழ்க்கையை தாண்ட வேண்டிய கட்டாயத்திலே இருக்காங்க. நாம் நினைக்கிறோம், ஒரு சில நேரங்களில் பல தரப்பட்ட விஷயங்களை பற்றி யோசிப்போம். இது நடக்குமா, இது நடக்காதா, இதை செய்யலாமா செய்யக்கூடாதா, இதை பண்ணால் நல்லா இருக்குமா, அதை பண்ணால் நல்லா இருக்குமா. நம்ம பொறுத்தளவு நீங்கள் மேஷத்திலிருந்து மீனை வரை நீங்கள் எந்த ராசியில வேணாலும் பிறந்துட்டு போங்க, உங்களுக்கு லக்கணம்னு ஒன்று இருக்குல்ல, லக்கணம் தானே உயிர். இந்த உயிர்னு சொல்லக்கூடிய லக்கணம் எந்த நிலையில இருக்குங்கிறத நம்ம பார்க்கணும். உயிர் தத்துவம் தான் இந்த உயிர், இந்த உடம்பே. உயிர் இல்லாத போது இந்த உடம்புக்கே மதிப்பில்லை, துறை பண்ணிட்டு போயிடுவான். அந்த உயிர்னு சொல்லக்கூடிய லக்கணம் என்ன நிலையில இருக்கோ அதுதான் நம்ம வாழ்க்கையை காப்பாற்றும், நம்ம வாழ்வாதாரத்தை காப்பாற்றும். தாய் தந்தை துணைன்றீங்க, சிறப்பு தான். சூரியனும் சந்திரனை தான் தாய் தந்தை நாங்க. அப்பா அம்மாவே நமக்கு முதல் கடவுள், அதுல எந்த மாற்றமும் இல்லை. ஏன் சூரியனையும் சந்திரனையும் சொன்னாங்க? சூரியன்னா அப்பா, சந்திரன்னா அம்மானாங்க. இரண்டும் ஒளிக்கிறதுங்க. சூரியன் பகலிலே ஒளியை தருகிறது, சந்திரன் இரவிலே ஒளியை தருகிறது. இந்த இரண்டு கிரகமும் இயங்காவிட்டால் உலகம் இயங்க போறது இல்லை. அதனாலதான் அவங்க ரெண்டு பேரையும் ராஜ கிரகங்கள் சொன்னாங்க. அரசு வேலை, அரசு உத்தியோகம், அதிகாரமான பதவி, இது எல்லாவற்றுக்குமே இந்த இரண்டு கிரகங்கள் தான் உதவி செய்யுது. சூரியனும் சந்திரனும் கெட்டு போயிட்டாலோ பலம் இழந்துட்டாலோ அந்த ஒளி நமக்கு பரிபூர்ணமா கிடைக்கிறது இல்லை. அந்த பலமான யோகத்தை தேடி நம்ம பயணிக்க முடியல. இதுவெல்லாம் இருக்குல்ல. ஒரு ஜாதகத்துல நாம் வளர்ந்து பெரியாளா வருவதற்கு அப்பா அம்மாவுடைய துணை தேவைப்படுது.
இளம் வயசுல அப்பா அம்மாவுடைய துணை இல்லைன்னா நம்ம வாழ்க்கையிலேயே சிறப்பு இல்லையே, நம்ம வாழ்வாதாரத்தை பெற போறது இல்லையே, வாழ்வாதாரத்துல முக்கியமான இடத்தை நம்ம கடைபிடிக்க போறது இல்லையே. அப்பா அம்மா தான் நம்ம வளர்த்து ஆளாக்குறாங்க. அவங்க சின்ன வயசுலேயே அப்பா அம்மாவை இழந்த குழந்தைகளோ அப்பா அம்மா பிரிந்த குழந்தைகளையோ பாருங்களேன், அவங்க சந்திச்சு வந்த விஷயங்களை பத்தி கேளுங்க, மிக கொடுமையா இருக்கும், கடுமையானதாக இருக்கும். அதுதான் ஜாதகத்துல முதல் கிரகமா சூரியனை, இரண்டாவது கிரகமா சந்திரனை வச்சாங்க. பார்த்துருக்கீங்களா? அந்த சுகம் அப்படின்னு சொல்லக்கூடிய சுகஸ்தானத்துக்கு அதிபதியா சந்திரனையும், பாக்கியம் பூர்வ புண்ணியத்துக்கு அதிபதியா சூரியனையும் வச்சாங்க. அப்படின்னா இல்லாம இந்த உலகத்துல இல்லை. சுகபோகமான வீடு வாசல், ட்ரெஸ்ஸு, சுகபோகமான வாழ்க்கைக்கு சுக்கிரனை சொன்னாங்க. கடுமையான உழைப்புக்கு சனியை சொன்னாங்க. ஒரு உபதேசம் செய்வது, படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தை கற்றுக்கொள்வதற்கு குருவை சொன்னாங்க. அறிவை போதிப்பதற்கு, புத்தியை பயன்படுத்திக் கொள்வதற்கு, நீ படிப்புல உன்னுடைய புத்தியை பயன்படுத்தி பொழைச்சிக்கோ, புத்திசாலித்தனமா இருங்கிறதுக்கு தான் புதனை சொன்னாங்க இல்லையா? இப்படி ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒரு காரகத்துவம் இருக்கு. செவ்வாயை பொறுத்தளவுல தைரியம், வீரியம், முயற்சி, ஒரு வாழ்க்கையில ஒரு தைரியம் வேணும், சகோதரன், இதெல்லாம் அதை சொன்னாங்க இல்லையா? செவ்வாய் சொன்னாங்க. இப்ப ராகுவை பத்தி சொல்லுகிற போது ஒரு பிரம்மாண்டமான விஷயத்தை எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறதுக்கு திட்டம் போடுறதே ராகு தான். கேதுவை பற்றி சொல்லுகிற போது நம்ம வாழ்க்கையில இதை செய்தால் எப்படி இருக்கும், இதை செய்தால் எப்படி இருக்கும், இதுதான் ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம். நன்றி நன்றி நன்றி, ரொம்ப நன்றி உங்களுக்கு. கண்டிப்பாக அதுக்கு அவ்வளோ விஷயங்கள் இருக்கு. இன்னொரு விஷயம், நம்முடைய காலகட்டங்களில் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த கிரகங்களுடைய உறவுகள், கிரகங்களுடைய காரகத்துவங்கள், கிரகத்தினுடைய செயல்பாடுகள், இதுதான் நம்மளை இயக்குகிறது, நம்மளை இயங்க செய்கிறது. இந்த உலகத்தில் நம்ம இயங்குறதுக்கான முக்கிய காரணம் இதுதான். வாழ்க்கையில ரொம்ப காலகட்டத்தில் நீங்க பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு ஜாதகத்துல அப்பா அம்மாவுடைய துணை கிடைக்காம, அப்பாவுடைய கரகத்துவம் கிடைக்காம கஷ்டப்பட்டவங்களுடைய இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த ஜாதகத்துல சூரியன் சந்திரன் கெட்டு போயிருக்கும். ஒன்று அப்பாவை இழந்திருந்தா சூரியன் கெட்டு போயிருக்கும், அம்மாவுடைய துணை இல்லைன்னா சந்திரன் கெட்டு போயிருக்கும், நான்காம் இடம் கெட்டு போயிருக்கும்.
இந்த தத்துவத்தை எல்லாமே இதுதான் கொடுக்குது. நமக்கு ஒரு அண்ணன் இருக்கான் அல்லது தம்பி இருக்கான், நம்ம பிறந்திருக்கோம், நமக்கு பின்னாடி தம்பி வேணுமா தங்கச்சி வேணுமாங்கிறதையே நம்மளுடைய மூன்றாம் இடம்ங்கிற இடம் தான் நம்மளை தீர்மானிக்குது. செவ்வாய் தான் தீர்மானிக்குது. அப்ப அது பலம் இல்லாத போது நமக்கு நிறைய வீட்டில் ஒரே குழந்தை தான் இருப்பாங்க, தம்பி தங்கை இருக்க மாட்டாங்க. காரணம் என்ன? மூன்றாம் இடம் கெட்டு போயிருக்கு, செவ்வாய் பலம் இழந்து போயிருக்காரு. இதுவே இந்த காரகத்துவங்களே நம்ம இதுல ரொம்ப நிறைய விஷயங்கள் இருக்கு. பெயர் சக்திவேல். வணக்கம் வணக்கம் ஐயா. நிறைய விஷயங்கள் நம்ம ஆய்வு பண்ணோம்னா நமக்கு அவ்வளோ விஷயம் அதில் கிடைக்கும். கார்த்திக் சிம்ம லக்கணம், செவ்வாய் ராகுக்கு வக்கரம், ஏழு சனி வக்கரம். அரசு வேலை அப்படிங்கிற ஒரு விஷயத்துல நாம் எப்போதுமே தீர்மானிக்க வேண்டிய இடம் பத்தாம் இடம். இந்த பத்தாம் இடம் சூரியன் சந்திரன் செவ்வாய் சம்பந்தப்பட்டு இருக்க வேண்டும். அதற்கு குரு பார்வை இருக்கணும். இருந்தால் கண்டிப்பா நமக்கு அரசு வேலை கிடைக்கும். இது போக லக்கணாதிபதி அந்த ஜாதகத்துல பலமா இருக்கணும். அப்படி இருந்தா மட்டும்தான் அந்த வாய்ப்பை கொடுக்குது. ஒன்பதுல கேது, பத்துல சந்திரன். இந்த பத்துல சந்திரன் இருக்கக்கூடியவங்களுக்கு எல்லாமே வெளிநாடு சிறப்பாக இருக்கிறது, உணவு சம்பந்தப்பட்ட தொழில் சிறப்பாக இருக்குது. ஒன்பதுல கேது இருக்கிற போது நம்ம பூர்வீகத்தை விட்டு வெளியில வந்து இருக்கிறது சிறப்பா இருக்கு. இப்படி ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம ஜாதகத்தை கரெக்ட் பண்ணி செஞ்சோம் அப்படின்னா அடுத்த கட்டத்தை நோக்கி, அடுத்த இலக்கை நோக்கி நம்மளால பயணிக்க முடியும். நம்முடைய பயணமும் சிறப்பாக இருக்கும். இன்னும் நம்ம பார்த்தோம் அப்படின்னா நிறைய நேரத்துல இந்த திருமணம் எப்போ நடக்கும்னு நம்ம கேட்குறோம். இந்த ஏழாம் இடத்துல சனி உட்கார்ந்தா திருமணத்தை தாமதப்படுத்துது. அவங்கெல்லாம் அந்த ஏழுல சனி இருக்கக்கூடியவங்கெல்லாம் முடிஞ்சா சனிக்கிழமை சனிக்கிழமை சனி ஓரையில் ஒரு தேங்காய் எடுத்துகிட்டு போய் பிள்ளையார் கோயிலை சுற்றி ஒரு மூணு சுற்று வலது பக்கம் இடது பக்கம் சுற்றிட்டு சேரதங்க உடைங்க. ஒரு எட்டு வாரம் செஞ்சால் இந்த தடை நீங்கி கண்டிப்பாக திருமணம் நடக்கும். காலையில் பிறந்த திருமணம் எப்போதுன்னு கேட்டிருக்காரு. திருமணம் தடை ஏற்படுவதற்கான காரணம் ஏழாம் இடத்த அதிபதி கெட்டு போறது, ஏழாம் இடத்துல பாப கிரகங்கள் சூழ்ந்திருப்பது, இவர்களுக்கு திருமண தடையா இருக்கு. அப்ப அந்த ஏழாம் இடத்த அதிபதி யார் அப்படிங்கிறத இங்க பார்க்கணும்.
அப்போ இங்கே சனி இருக்கா, ராகு இருக்கா, கேது இருக்காங்கிறத பார்க்கணும். அடுத்து இப்போ திருமண தடைகள் தொடர்ச்சியாக இருக்குது அப்படின்னா திருச்செந்தூர் போய் முருகனை கும்பிட்டுட்டு அங்கே இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்திக்கு மஞ்சப்பூ வாங்கி மஞ்சள் துண்டு வாங்கி போட்டு அர்ச்சனை பண்ணிட்டு வாங்க. திருமணம் கண்டிப்பாக நடந்துடும். வாழ்த்துக்கள். ரொம்ப நேரம் பேசணும்னு நினச்சேன், என்னால் உடம்பு டயர்டாக இருக்குது, நேரமாயிட்டிருக்கு. அதனால் இன்னொரு நாளைக்கு பேசலாம், நிறைய பேசலாம். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். அடுத்தடுத்த கட்டங்களை கடந்து செல்வதற்கு உங்கள் ஜாதகத்தில் விதி எப்படி இருக்குது, அதாவது வந்து லக்கணம் எப்படி இருக்குது, மதி எப்படி இருக்குது, சந்திரன் எப்படி இருக்கார், கதி எப்படி இருக்குது, சூரியன் எப்படி இருக்கார், இந்த மூணையும் பார்த்து அதற்கான முறையில் நம்ம செயல்பட்டோம்னா வாழ்க்கையில் ஜெயிச்சிடலாம். நீங்கள் எந்த ராசி லக்கணமாக இருந்தாலும் சரிதான், உங்கள் ஜாதகத்தில் சூரியன், சந்திரன், லக்கணம் மூணு பேரும் பலமாக இருந்தாலே வாழ்க்கையில் ஜெயிச்சிட முடியும். எவ்வளோ பெரிய பிரச்சனை இருந்தாலும் அடுத்த கட்டத்தை தாண்டி நம்ம வேலைக்கு போயிடலாம், பொருளாதாரத்தில் முன்னேறிடலாம், பெரிய பிடிச்சிடலாம். இந்த ஒரு விஷயத்தை மட்டும் மனசில் வச்சுட்டு செயல்படுங்க. குலதெய்வம் கோயிலுக்கு முடிஞ்ச அளவுக்கு உங்களால் ரெண்டு மாதத்துக்கு ஒருக்கா, ஆறு மாதத்துக்கு ஒருக்கா, ஒரு வருஷத்துக்கு ஒருக்கா போங்க. இதை பண்ணும்போது நமக்கு வரக்கூடிய வேலைவாய்ப்பில் தடை, பொருளாதார தடை, நமக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை அடுத்த கட்டத்தை தாண்டி போகக்கூடிய வாய்ப்பு எல்லாமே கிடைச்சிடும். நன்றி. மீண்டும் சந்திப்போம். வாழ்க வளமுடன்.